தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் அயனம் தட்சிணாயன புண்ணிய காலம் ருது வருஷ ருது. வர்த்தமானம் காப்பு. சாலிவாகன சகாப்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு, கலியுகாதி ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்து, பசலி ஆயிரத்தி நானூற்று முப்பத்து நான்கு, கொல்லம் ஆயிரத்தி இருநூறு. பஞ்சாங்கம் நாள் ஆவணி பதினெட்டு மூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை. திதி அமாவாசை திதி காலை எட்டு மணி வரை, அதன் பின்னர் வளர்பிறை பிரதமை திதி. நட்சத்திரம் பூரம் நட்சத்திரம் மறுநாள் விடியற்காலை நான்கு மணி பதிமூன்று நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் உத்திரம் நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் சித்த யோகம் மறுநாள் விடியற்காலை நான்கு மணி பதிமூன்று நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் அமிர்த யோகம். நாமயோகம் சித்தம் முப்பத்தி ஏழு நாளிகை பதினேழு வினாளிகை. கரணம் நாகவம் நான்கு நாளிகை நாற்பத்தி ஆறு வினாளிகை. கிம்ஸ்துக்கினம் முப்பத்தி ஏழு நாளிகை மூன்று வினாளிகை. அகஸ் முப்பது நாளிகை இருபத்தி ஏழு வினாளிகை. தியாஜியம் பதினோரு நாளிகை இருபத்து நான்கு வினாளிகை. சிரார்த்த திதி வளர்பிறை பிரதமை திதி. யோகினி பூமி கிழக்கு நேத்திரம் ஜீரோ ஜீவன் ஜீரோ. சிம்மராசி அல்லது சிம்ம லக்ன இருப்பு இரண்டு நாளிகை பதினெட்டு வினாளிகை. தஞ்சாவூரை மத்தியஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை ஆறு மணி ஆறு நிமிடங்கள், சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி பதினேழு நிமிடங்கள். இன்றைய தினம் செவ்வாய் பகவான் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு ஆகியவை மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். ராசி பலன்கள். மேஷம், அதிகாரம் கூடும், லாபம் கூடும், சுகம் கூடும், சந்தோஷமும் உண்டு. ரிஷபம், கோபம் ஏற்படும், ஏமாற்றங்களும் உண்டு, சிறு கஷ்டங்கள் ஏற்பட்டு விலகுதலும் உண்டு. மிதுனம், காரிய தடை ஏற்படும், எதிர்மறை சிந்தனைகள் தொந்தரவுகளை ஏற்படுத்தும், சத்துருக்களால் தொல்லையும் உண்டு. கடகம், கோபங்கள் கூடும், குடும்ப மகிழ்ச்சியும் மன ஸ்தாபங்களும் உண்டு. சிம்மம், மன யோகம் கூடும், பண லாபம் கூடும், அனுகூலம் தரும் நாள். கன்னி, தேகபலம் கூடும், மனோதிடம் கூடும், தைரியம் கூடும். துலாம், பலகீன எண்ணங்கள் மனதில் தோன்றும், தேவையற்ற குழப்பங்கள் உண்டு, நிதானம் தேவைப்படும் நாள். விருச்சிகம், உடல்நலக்குறைவுக்கான வாய்ப்புகள் உண்டு, சில இடர்பாடுகள் ஏற்படும், கோப சிந்தனையும் உண்டு. தனுசு, செலவுகள் அல்லது இழப்புகளுக்கு வாய்ப்பு உண்டு, நிதானம் தேவைப்படும் நாள். மகரம், இன்றைய தினம் சந்திராஷ்டமம் உள்ளதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். கும்பம், புத்திரர்கள் வகையில் சங்கடங்கள் தோன்றும்.
குடும்பத்தில் அனுகூலமான பலன்களும் உண்டு. மீனம், சுக குறைவு ஏற்படும். தாயார் அனுகூல குறைவு உண்டு. மேன்மை தரும் நாள். சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து மணி முதல் எட்டு நாற்பத்தைந்து மணி வரை. மாலை நான்கு நாற்பத்தைந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. காலை பத்து முப்பது மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. ராகு காலம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இரவு யமகண்டம் இரவு ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. குளிகன் பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. கரணன் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. காலன் பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். காலை பத்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுபஹோரைகள் காலை பத்து முப்பது மணி முதல் பதினோரு மணி வரை. பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. இரவு ஏழு மணி முதல் எட்டு மணி வரை. இரவு பத்து மணி முதல் பன்னிரண்டு மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு சிகிச்சை செய்ய, ஆயுதம் செய்ய, யந்திரம் ஸ்தாபிக்க போன்ற செயல்கள் செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.